நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மால்தீவ்ஸ் விவகாரம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ இதற்கு முன்னாடி வந்து இலங்கையில் சீனா வந்து அவங்களுடைய ஆய்வு கப்பலை டாக் செய்வதற்கு முயற்சி பண்ணுவாங்க. சில சமயம் டாக் செஞ்சுருக்கிறாங்க. இப்போ அந்த நிலையெல்லாம் வந்துட்டு மாறி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மால்தீவ்ஸை நோக்கி வந்து சீனா வர ஆரம்பிச்சிட்டாங்க. மால்தீவ்ஸில் இன்னும் சில வாரங்களில் சீனாவினுடைய ஆய்வு கப்பல் வந்து நிலைநிறுத்தப்பட போகிறது. இதற்கு முன்னாடி இலங்கை அப்படி பண்ணிட்டு இருந்தாங்க, பெர்மிஷன் கொடுத்து வந்துட்டு இருந்தாங்க. இப்போ இலங்கை வந்து வரப்போகிற அந்த ஒரு ஆண்டுக்கு சீனாவினுடைய எந்த ஆய்வு கப்பலும் இலங்கைக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேன் வந்துட்டு போட்டுட்டாங்க. இப்போ ஆனால் அந்த இடத்துக்கு யார் வந்திருக்கிறா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மால்தீவ்ஸ் வந்து வந்திருக்கிறாங்க. மால்தீவ்ஸினுடைய பிரசிடென்ட் மொய்சு வந்து பதவி ஏற்று ஆட்சிக்கு வந்து ரெண்டு மாதம் கூட வந்துட்டு ஆகலைன்னு நான் நினைக்கிறேன். டிசம்பர் ஜனவரி இந்த ரெண்டு மாதம் தான் வந்துட்டு அவர் ரூல் பண்ணியிருக்கிறாரு. இந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே ஏகப்பட்ட இடத்தை வந்துட்டு அவர் சீனாவுக்கு கொடுத்துருக்கிறாரு. இப்போ சீனாவினுடைய இந்த உளவு கப்பல் Jiang Yang Hong zero three, so இந்த கப்பல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முழுக்க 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 இந்திய பெருங்கடலில் இந்தியாவை நோட்டமிடுவதற்காக நம்மளுடைய போர்க்கப்பலை நம்மளுடைய கோஸ்டல் ஏரியாஸை வந்துட்டு சர்வேலன்ஸ் பண்ணுவதற்காகத்தான் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற மாதிரி நிறையா ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸில் வந்துட்டு சொல்கிறாங்க. இப்போது அந்த கப்பல் வந்து இந்தியன் ஓஷனில் எங்கே இருக்குது அப்படின்றத பற்றின எக்ஸாக்ட் இன்ஃபர்மேஷன் வந்துட்டு வரல. ஆனால் இன்னும் இரண்டு வாரத்துக்குள்ளே மாலேக்கு வந்துட்டு வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த உளவு கப்பல் மாலேக்கு வரக்கூடிய அந்த சமயத்தில் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் சைனாவினுடைய vice minister of international department, so அந்த பதவியில் இருக்கிறவர் மால்தீவ்ஸ் வந்துட்டு வரப்போகிறாரு. ஸோ அந்த கப்பல் வர நேரத்தில் இவரும் வந்துட்டு வர்றாரு. ஸோ ஒரு கோ இன்சிடென்ஸ் கிடையாது இது, எல்லாத்தையுமே பிளான் பண்ணி தான் மால்தீவ்ஸ் வந்துட்டு செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்திய பெருங்கடல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அஞ்சுலேருந்து ஒம்பது சீன கப்பல் எந்நேரமும் வந்துட்டு இருக்குது. அந்த எண்ணிக்கையை வந்துட்டு அவங்க இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நம்மளுடைய இந்திய நேவி வந்து சீனாவினுடைய இந்த உளவு கப்பலை க்ளோஸாக மானிட்டர் பண்ணி வந்துட்டு இருப்பதாகவும் செய்திகள்லாம் வந்து வந்திருக்கு நண்பர்களே. சரி, இந்திய பெருங்கடலில் இந்த ரேஸ் வந்துட்டு நடந்து வந்துட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இந்தியா வந்து எப்படியாவது வந்து பின்னுக்கு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு சீனா நிறைய முயற்சிகள் வந்துட்டு செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. மால்தீவ்ஸ் இந்த ஆட்டத்துக்குள்ளே வருவதனால மால்தீவ்ஸ்க்கு ஒரு பெரிய இழப்பு வந்துட்டு ஏற்படும். இது வந்து நான் நெகட்டிவாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் யோசிக்கலாம், இதுதான் உண்மையும் கூட. இப்போ என்னன்னா இந்தியாவுக்கு எதிராக செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு மால்தீவ்ஸினுடைய பிரசிடென்ட் முய்சு வந்து மாலத்தீவை அடமானம் வைக்கிறார். அதுதான் உண்மை. இலங்கை வந்து கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டாங்க. அவங்க வந்து சீனா கிட்ட இருந்து ஏகப்பட்ட கடன் வந்துட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஆனாலும் இந்த நேரத்தில் சீனா கிட்ட முழுவதுமாக விழுந்து விடக்கூடாது அப்படின்றதற்காக நிறைய ரெசிஸ்டன்ஸ் வந்து அவங்க கொடுத்து வந்துட்டு இருக்கிறாங்க. ஓரளவுக்கு வந்துட்டு எப்படி நம்ம சீனாவை புறக்கணிச்சு நம்ம வந்து அவங்கள ஒரு இடத்துல நிப்பாட்டி வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம செயல்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரஸ் விக்ரமசிங்கே கவர்மெண்ட் வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
இப்போ தான் இலங்கைக்கு அது பு புரிஞ்சிருக்கு. ஆனால் மாலத்தீவு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆல்ரெடி ஏகப்பட்ட கடன் சீனா கிட்டேருந்து அவங்க வாங்கியிருக்கிறாங்க. இன்னமும் நிறையா கடனை வந்துட்டு வரப்போகிற காலங்கள்லேருந்து வாங்க போகிறாங்க. இதெல்லாம் யார் தலையில் ஒரு இடியாக வந்து விழுகும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மாலத்தீவு மக்களினுடைய தலையில தான் வந்துட்டு ஒரு இடியாக வந்து விழுகும். இப்போது பிரசிடென்ட் முய்சு வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நம்ம வந்து எல்லாத்துலேயுமே வந்து இந்தியாவை சாராமல் வந்துட்டு இருப்போம், நம்மளுக்கு தேவையானது எல்லாத்தையுமே இந்தியா இல்லாமல் நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பேசி வந்துட்டு இருக்கிறாரு. பல பகுதியில் விவசாயம் பண்ணுவதற்கான அந்த ஏற்பாடுகளை வந்துட்டு நம்ம செய்வோம், நம்ம வந்து ரெடி ஆவோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் பேத்துக்கு வந்து நம்ம உள்நாட்டிலே வந்து தேவையான அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு நம்ம உற்பத்தி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷல் பிளானை வந்துட்டு அவர் ஒதுக்கி இருக்கிறாரு. மாலத்தீவு போன்ற பகுதியில் அந்தமானாக இருக்கட்டும், மால்தீவ்ஸாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய ஐலாண்ட்ஸில் அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு அக்ரிகல்ச்சர் பண்ண முடியாது. அங்கே வாட்டர் சோர்ஸ் வந்துட்டு பெருசாக இருக்காது. ஸோ ஏற்கனவே வாட்டர் சோர்ஸ் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து ஒரு பெரிய குடிநீர் பஞ்சம் வந்துட்டு ஏற்பட்டது. அந்தமான்ல இதே பிரச்சனை தான். நீங்கள் அந்தமானுக்கு போனீங்கன்னா வந்துட்டு தெரியும், நிறையா வாட்டர் ஸ்கேர்சிட்டி ப்ராப்ளம் வந்துட்டு இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பகுதியில் அவர் வந்து விவசாயத்தை பெரிய அளவுக்கு பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறார் அப்படின்னா அதை விட ஒரு முட்டாள்தனமான முடிவு எதுவுமே வந்துட்டு இருக்காது. நாளைக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தான் இதனால் பெரிய அளவுக்கு சிரமப்படுவாங்க. இதுக்கு அது அவங்க வந்து அதிக விலை கொடுக்குற மாதிரியும் வந்துட்டு இருக்கும். ஏற்கனவே மருத்துவ பொருட்களை இந்தியா கிட்டேருந்து வாங்க மாட்டோம், துபாயிலேருந்து வாங்குவோம், அப்புறம் வந்து சிங்கப்பூர்லேருந்து வாங்குவோம், யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லேருந்து வாங்குவோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு அவர் பேசியிருக்கிறார். இதுவும் முட்டாள்தனமான முடிவு. அந்த டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் எவ்வளோ ஆகும், பக்கத்திலேயே இப்படி ஒரு நாடு இருக்கிறத விட்டுட்டு அவருடைய ஈகோக்காக வந்துட்டு அவர் செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறாரு. இதை தான் மால்தீவ்ஸினுடைய எம்பி மீக்கல் நசீம் அப்படின்றவர் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்த பிரசிடென்ட் இவருடைய அந்த பகைமை, இந்தியா மேலே இவர் வச்சிருக்கக்கூடிய அந்த பகைமையை சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறதுக்காக மக்கள் ஏன் நிறையா விலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எம்பி சொல்லியிருக்கிறார். இது அவர் எப்போ சொல்றாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த சனிக்கிழமை ஒரு பதினாலு வயசு பையன், மால்தீவ்ஸில் இருக்கக்கூடிய ஒரு பதினாலு வயசு பையன் வந்துட்டு இறந்துடுறான். அவனுக்கு வந்து பிரெயின் டியூமரு, ஸ்ட்ரோக் பிரச்சனை ஆயிருது. ஸோ இமீடியட்டாக வந்துட்டு மேலேக்கு கொண்டு வரணும், கேபிட்டலுக்கு கொண்டு வரணும், பெரிய ட்ரீட்மெண்ட் வந்துட்டு தேவைப்படுற அந்த சூழ்நிலையில் இமீடியட்டாக ஒரு ஏர் ஆம்புலன்ஸ் வந்துட்டு கிடைக்கல. அந்த பையனை வந்துட்டு ஏர் லிஃப்ட் பண்ணி மேலேக்கு வந்துட்டு கொண்டு வர முடியலை. அந்த நேரத்தில் இந்தியாவினுடைய ஹெலிகாப்டரையோ இல்லை சர்வேலன்ஸ் ஏர்கிராஃப்டையோ பயன்படுத்தலாம் அப்படின்னா அதை வந்துட்டு கே கேட்பதற்கு இந்தியாவிடம் வருவதற்கு வந்துட்டு மியூசுக்கு வந்துட்டு பிடிக்கல. ஸோ இதனால் அந்த பையனுடைய உயிர் வந்துட்டு பரிதாபகரமாக வந்துட்டு போயிருக்கு. இப்போ மியூசு வந்துட்டு இன்னமும் பிடிவாதமாக என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எங்ககிட்ட வந்து ஒம்பது லட்சம் சதுர கிலோமீட்டர் அளவுக்கு எக்ஸ்க்ளூசிவ் எக்கானமிக் ஜோன் வந்துட்டு இருக்கு. நாங்கள் வந்து சின்ன சின்ன தீவுகளாக வந்துட்டு இருக்கலாம், ஆனால் இந்திய பெருங்கடலில் எங்களுக்குன்னு ஒரு பெரிய எக்ஸ்க்ளூசிவ் எக்கானமிக் ஜோன் வந்துட்டு இருக்கு. ஸோ அதை நிர்வகிச்சுக்கிற அந்த தகுதியும் வந்து எங்ககிட்ட இருக்கு. கூடிய சீக்கிரம் நாங்கள் வந்து எங்களுடைய எக்ஸ்க்ளூசிவ் எக்கானமிக் ஜோனை நாங்களே வந்துட்டு கண்காணிச்சுக்குவோம், நாங்களே வந்து அதை பார்த்துக்குவோம், எந்த நாட்டினுடைய உதவியும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து திமிரா பேசியிருக்கிறாரு. இவ்வளோ நாள் மால்தீவ்ஸ் வந்து கேட்டுக்கிட்டதுனால தான் வந்துட்டு நம்ம இந்த உதவியை வந்துட்டு செஞ்சு வந்துட்டு இருக்கிறோம். ஆனால் நம்மளுக்கு எதிராக வந்து இவர் டேரெக்டாக கொஞ்சம் கூட அந்த நன்றி இல்லாமல் வந்துட்டு பேசி வந்துட்டு இருக்கிறாரு. மால்தீவ்ஸினுடைய அந்த சிவிலியன்ஸ் வந்து இந்தியானால எவ்வளோ பெனிஃபிட் ஆகிருக்கிறாங்க, அது எதையுமே வந்து யோசிச்சு பார்க்காம வந்துட்டு அவர் பேசி பேசியிருக்கிறாரு. ஸோ இப்போ அவங்களுடைய அந்த எக்ஸ்க்ளூசிவ் எக்கானமிக் ஜோனை நிர்வகிக்கிறதற்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா துருக்கிக்கிட்ட இருந்து ட்ரோன்ஸ் வந்துட்டு வாங்க போகிறாங்களாமா. டிபி டூ ட்ரோன்ஸ் வாங்க போவதாக வந்துட்டு கூறப்படுகிறது. இதற்காக முப்பத்தி ஏழு மில்லியன் டாலர் வந்து மாலத்தீவு ஒதுக்கி இருப்பதாகவும் வந்துட்டு கூறப்படுகிறது. ஃபர்ஸ்ட் இவர் பிரசிடென்ட் ஆனவுடனே போன நாடு எது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா துருக்கி தான். ஸோ இப்போது துருக்கி கிட்ட ஒரு இனிஷியல் அக்ரிமெண்ட் வந்து இவங்க போட்டிருக்கிறாங்க. அதுக்கடுத்து சீனா போகிறாரு, சீனாவோட நிறைய அக்ரிமெண்ட்ஸ் வந்துட்டு போட்டிருக்கிறாங்க. இதற்கடுத்து பாகிஸ்தான் போவார், பாகிஸ்தானுடைய நிறைய அக்ரிமெண்ட்ஸ் வந்துட்டு போடுவாங்க. ஸோ துருக்கி, சீனா, பாகிஸ்தான் மூன்று நாடுகளும் மாலத்தீவை இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்துவதற்கு முயற்சி செய்வாங்க. இதில் அதிகம் பாதிக்க போவது யார் அப்படின்னா மாலத்தீவில் இருக்கக்கூடிய மக்கள் தான். ஒரு ட்ரையாங்கிள் அலையன்ஸை இந்தியாவுக்கு எதிராக மாலத்தீவில் வந்து பிளான் பண்ணுவதற்கு சீனா திட்டமிட்டு இருக்கிறாங்க. இதில் பாகிஸ்தான் உள்ளே வந்தாங்க அப்படின்னா சும்மாவே இருக்க மாட்டான், குரங்கு புத்தி பிடிச்சவன். நம்ம நம்மளுக்கு எதிராக என்ன பயங்கரவாத செயலில் ஈடுபடலாம், அவனுடைய ஐஎஸ்ஐ வந்து மாலத்தீவில் எந்த இடத்துல நிலை நிலைநிறுத்தலாம் அப்படின்னு தான் வந்துட்டு அவனுடைய திங்கிங் எல்லாமே வந்துட்டு போகும். இதெல்லாம் மால்தீவ்ஸினுடைய அந்த இன்டர்னல் பீஸ், இன்டர்னல் செக்யூரிட்டிக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த விலை கொடுக்குற அளவுக்கு வந்துட்டு மால்தீவ்ஸ் கிட்ட கெப்பாசிட்டி கிடையாது. ஸோ அதனால இந்தியாவுக்கு எதிராக செயல்படணும்னு சொல்லிட்டு இவங்க வெறியோடு இருக்கிறாங்க. அதே வேகத்தில் நீங்கள் வந்து அவங்களுக்கு இடம் கொடுத்தீங்க அப்படின்னா, இப்போ நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி ஸ்போக்ஸ் பர்சன் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நம்ம வந்து ட்ரூப்ஸை வித்ட்ரா பண்ண போகிறோம் அப்படின்லாம் வந்துட்டு அவர் உறுதியாக சொல்லலை. மார்ச் பதினஞ்சாம் தேதிக்குள்ளே நம்மளுடைய படைகளை வந்துட்டு பின்வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முய்சு வந்துட்டு சொல்லியிருந்தார். ஒரு எண்பத்தெட்டு பேர் வந்துட்டு நம்மளுடைய சோல்ஜர்ஸ் வந்துட்டு அங்கே இருக்கிறாங்க. இந்த எண்பத்தெட்டு பேரும் அங்கே எப்படி எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் வந்து இருக்கலாம், ஒரு மியூச்சுவல் சொல்யூஷனுக்காக வந்துட்டு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. படைகளை பின்வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி வந்துட்டு சொல்லலை. ஸோ எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்துட்டு நம்ம மால்தீவ்ஸ் கிட்ட வந்துட்டு நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். இது நல்லதுக்கு இல்லை. நீங்கள் இப்படி எங்களை ஃபோர்ஸ்ஃபுல்லாக வெளியே தள்ளுறது நல்லதுக்கு இல்லை. உங்களுடைய ரெக்வஸ்ட்டில் தான் வந்துட்டு நாங்கள் இங்கே வந்தோம், இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டினுடைய அந்த ரெக்வஸ்ட்டில் தான் வந்துட்டு நாங்கள் வந்தோம் அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே மாலத்தீவுக்கு நம்ம தெளிவாக புரிய வச்சுட்டு இருக்கிறோம். இதை மீறியும் நம்மளை வந்துட்டு வெளியே அனுப்புவதற்கு அவங்க வந்து நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னா, ப்ரெஷர் போட்டாங்க அப்படின்னா, கண்டிப்பாக இப்போ இருக்கக்கூடிய அந்த ஆட்சியாளர்கள் மிகப்பெரிய சவாலை சந்திப்பார்கள். ஏற்கனவே மியூசிக்கு எதிராக வந்து ஒரு பெரிய மென்டாலிட்டி வந்துட்டு மக்கள் மத்தியில் வந்துட்டு வந்துருச்சு. என்ன அப்படின்னா, ஏதோ ஒன்று இவர் புதுசாக வந்துட்டு பண்ணுறாரு, இதனால நம்மளுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுமோ, மியூசியம் வந்துட்டு தவறான பாதையில் போகிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய டூரிசம் ஆப்ரேட்டர்ஸில் இருந்து நிறைய பேர் திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த அத்தனை விஷயங்களுமே மாலத்தீவுக்கு புதுசு. இந்தியாவை புறக்கணிச்சிட்டு மாலத்தீவு வந்துட்டு எல்லா விஷயங்களுமே செஞ்சிட முடியாது. அப்படி செஞ்சால் அதிக விலை வந்துட்டு கொடுக்கணும். ஸோ அந்த பயம் வந்துட்டு மக்களுக்கு இருக்குது. இது அடுத்த தேர்தலில் கண்டிப்பாக பிரதிபலிக்கும். கண்டிப்பாக மியூசியம் வந்துட்டு ஆட்சியை இழப்பார். சரி நண்பர்களே, இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். வரப்போகிற வீடியோஸில் இன்னும் நிறையா முக்கியமான விஷயத்தை பற்றி வந்துட்டு நம்ம பார்க்கலாம். ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது பேசப்படுவதற்கு. தொடர்ச்சியாக சேனலை சப்போர்ட் பண்ணி வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. இதற்கடுத்து மாலத்தீவு சம்பந்தமான விஷயத்தை பேச வேணாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. மால்தீவ்ஸ் செய்யக்கூடிய அந்த காரியங்கள்னால நம்மளுக்கு ஒரு பெரிய பின்னடைவோ இல்லை ஒரு பெரிய பாதிப்போ எதுவும் வந்துட்டு ஏற்பட போவது கிடையாது. அது எல்லாத்தையுமே நம்ம நம்ம ரொம்ப வந்து கிளவராக டேக்கிள் பண்ணிடுவோம். இதோட ஏகப்பட்ட விஷயங்களை வந்துட்டு நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ அதனால் அடுத்த வீடியோவில் இதை பற்றி நான் பேசுவதை குறைச்சிக்கலாம்னு வந்துட்டு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஜெய்ஹிந்த்.